தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குணம் அலைவது உன் எதுக்கு?
வணக்கம், நான் ஜெயங்கொண்ட சோழன் விஜய். இன்னைக்கு முக்கியம்
அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து.
இன்னைக்கு அன்னையர் தினம் இல்ல? ஆமா, இன்னைக்கு அன்னையர் தினம் தான். அதான நானும் சொன்னேன், இன்னைக்கு அன்னையர் தினம் தான். அதனாலதான் அன்னையர் பத்தி ஒரு பாட்டு பண்ணேன். இருடா, நானும் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன். நீ சொல்லி கிழிச்சதெல்லாம் போதும். ஹாய் செல்லம், அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். என் அம்மாவாகட்டும், என் அம்மா வயசுல உள்ள எல்லா அம்மாவாகட்டும், எல்லாருக்குமே அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான நாள். அம்மாவை எப்போதுமே போற்றிட்டு தான் இருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் அவங்களுக்கு. அவங்களுக்குன்னு ஒரு நாள் எடுத்து கொண்டாடுற நாள். இன்னைக்கு அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யுங்க, அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்க, அவங்க கொஞ்சம் சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன விளக்குங்கிறத அதை அவன் சொல்லுவான். நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான். எல்லாரும் போங்க, கோயிலுக்கு போங்க, இல்ல பிடிச்ச இடத்துக்கு அம்மா கூட்டிட்டு போங்க, சந்தோஷமா வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, பாய். என்னடா நீ ஏதாவது பேச போறியா? குர்ரா, நானும் ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். ஆமா, உன் கதையை தான் கேட்கறது உட்காந்துருக்காங்க. அவன் படுத்துறாங்க, படுத்துறான். சரி, அந்த நாய் ஏதோ பேசணுமாமா, அதை பேசணும், நீ ஏதாவது கேட்டு அனுபவிங்க, சரிங்களா? பாய், நான் போறேன். அப்பாடி, அவங்க கிட்ட இருந்து செல்ல வாங்குறதுக்கு படாத படப்பட வேண்டியதா போச்சு. அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருங்க, அம்மா நல்லபடியா வச்சு பாத்துக்குங்க. ஆனா இன்னைக்கு எதுக்கு அன்னையர் தினம் தெரியுமா? எப்போதுமே மே மாசம் ரெண்டாவது வாரம் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினமா கொண்டாடுறது. அது என்ன காரணம்னா, அமெரிக்காவுல அண்ணா ஜார்விஸ்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியாத ஒரு பையனா இருந்தான். இந்த போர்ல அடிபட்டவங்களுக்கு அவங்க வந்து இந்த உதவி பண்ணாங்க. அந்த உதவி பண்ண காரணத்தினால அவங்க வந்து எல்லார் மனசுல நீங்க தான் இடம் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த கண் தெரியாத பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வளர்ந்து வந்து தன்னோட அம்மாவுக்கு வந்து ஒரு நன்றி கடன் மாதிரி செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவிலேயே ஒரு சின்னதா வந்து ஒரு சமாதி மாதிரி எடுத்து மே மாதம் வர ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமைய அன்னையர் தினமா கொண்டாடணும், அவங்களுக்கு வந்து கொண்டாடுற தினத்தை அன்னையர் தினமா கொண்டாடணும்னு சொல்லி அங்க இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருக்கும், எல்லா பிரஸுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் எல்லாருக்குமே ஒரு கடிதம் மாதிரி போட்டான். அவன் கடிதத்தை ஏற்றுக்கிட்டு சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளும் அன்னையர் தினமா கொண்டாடினாங்க. அதுதான் இந்த அன்னையர் தினம். ஒரு காலப்போக்குல வந்து அன்னையர் தினத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி எல்லா நாடுகளும் இந்த காதலர் தினத்துக்கு வந்து ரோஜா பூ தர மாதிரி அன்னையர் தினத்துக்கு அந்த அண்ணா ஜெர்விஸ்ன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுடைய போட்டோவை பதிச்ச ஒரு உருவமா மற்ற நாடுகள்ல ஒரு கொடி மாதிரியோ இல்ல ஒரு போட்டோ மாதிரியோ கொடுத்துருந்தாங்க மார்க்கெட்டிங் பண்ற அளவுக்கு. அது அந்த பையனுக்கு பிடிக்காம போய் அவங்கவுங்க அம்மாவை கொண்டாடினா போதும், எங்க அம்மாவை கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது, அதனால அன்னையர் தினங்கிறது உலக மக்களுக்கு எல்லா அன்னையருக்கும் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டு அவங்க அம்மா போட்டோ கொடுக்க நிறுத்திட்டு அவங்கவுங்க அம்மாவை நல்லபடியா பாத்துங்க அப்படின்னு சொன்னானாமா. அதுதான் இந்த அன்னையர் தினமா கொண்டாடுறோம். நம்ம நாடு மட்டும் இல்ல, அமெரிக்கா எல்லா நாடுகளும் கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளை நம்ம அம்மா கூட சேர்ந்து நல்லபடியா கொண்டாடணும். ஏன்னா எப்போதுமே அடுப்பங்கரையிலே இருக்கிறவங்களுக்கு வெளி உலகம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு காட்டுனீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்களே. என்ன நான் சொல்றது சரிதான்?